சமையல் அறையில் எண்ணெய் பிசுக்கு ஒட்டியிருக்கும் டைல்ஸை சாதாரண துணியால் துடைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் சலவை சோடாவை கலந்து பிசுக்கு உள்ள இடங்களில் பூசி உலர்ந்த துணியால் துடைத்தால் பளிச்சென்று மின்னும். கண்ணாடி பாட்டிலில் வீசும் துர்நாற்றம் போக்க அதுல பாதி அளவு தண்ணீர் ஊற்றி ஒரு சிட்டிகை கடுகு அல்லது சோடா உப்பு போட்டு குலுக்கி ஊற வைத்து கழுவலாம். காய்ந்த எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு தோல்களை அலமாரியில் போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. பீங்கான் பாத்திரங்களை உப்பு கலந்த தண்ணீரில் கழுவினால் பாத்திரங்கள் பளபளக்கும். பீங்கான் பாத்திரங்களை உப்பு கலந்த தண்ணீரில் கழுவினால் பாத்திரங்கள் பளபளக்கும்.